வேதாள பூதமொடு காளி காலத்திரிகளும் வெகுளுறு பாசாச கணமும் வெங்கழு குடன்கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமட முங்கண பண வியாழமும் அடக்கிய தடக்கிரியெல்லாம் அலைய நடு நடமிடு நெடுந் தானவர் நினத்தசை அருந்திப் புரந்தவைவேல் தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன் றேரகம் தணிகை செந்தூ ரிடைக்கழி ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனிற் போதார் பொழிற்கதிர் காமத் தலத்தினைப் புகழும் அவரவர் நாவினிற் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை கைவேலே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு வந்து இந்த வேல் விருத்தம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முதல்ல விநாயகரையும் அடுத்தது முருகனையும் பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து இந்த துர்க்கையையும் வேலையும் பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த மூணாவது பாட்டில் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடு, அப்புறம் வந்து சிறந்த அதாவது பழங்காலத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில்கள், அதோட சிறப்பு இதில் எல்லாத்தையுமே இந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது பழனிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருவேரகம், திருத்தணிகை, திருச்செந்தூர், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் திருவிடைக்கழி, திருவாவினன்குடி, பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை. அதாவது இலங்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலையும் ஒரு பெரிய கதிர்காமம் அப்படின்ற ஒரு முருகன் கோயில் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சிறந்த முருகன் கோயிலில் அமர்ந்திருப்பவர் யாருன்னா முருகன். இப்போ இந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் அமர்ந்திருக்கிற இடம் எல்லாமே வந்து அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குமா. அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, முருகன் இருக்கிற இடத்துல செல்வம் இருக்கும். செல்வம்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம், பணம், பேரு, புகழ், அது மட்டும் இல்லை, ஆரோக்கியம், தைரியம், மன அமைதி, மன நிம்மதி, நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் அருளால எல்லாமே சரியாகும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழப்பங்களும் அப்புறம் வந்து இந்த கோபங்களும் அனாவசியமான வார்த்தைகளும் நிறைய இருக்கும். ஆனால் முருகன் அமர்ந்த வீட்டில், முருகனை வழிபடக்கூடியவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக இருப்பாங்க. எந்த குழப்பம் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த பெரிய விஷயமா வர்றதை கூட சின்னதாக ஊதி தள்ளிடுவாங்க. இதுவே வந்து இறை அருள் இல்லாத சில வீடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா விஷயம் ஒன்றுமே இருக்காது, அதுக்கு ஒரு பெரிய சண்டை போட்டு அதெல்லாம் வந்து பாவம் அவங்களுடைய பிரச்சனை கிடையாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது தெய்வத்தன்மை கம்மியாக இருந்து, அதாவது இந்த கீழுலக தேவதைகள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து நிறையா இருக்கிறதுக்கு தான் அனாவசியமான சண்டைகள், கோபங்கள், வாக்குவாதங்கள், இந்த திமிருத்தனம், இதெல்லாம் வந்து இது வந்து மனிதர்களுடைய தவறு இல்லை, அந்த கீழுலக தேவதைகளுடைய வைப்ரேஷன்ஸ்னால தான் அப்படி ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, கீழுலக தேவதைகள்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க இல்லைங்களா. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நல்லதுன்னு இருந்தா ஒரு இடத்துல கெட்டதுன்னு இருக்கும். இப்போ எலக்ட்ரிசிட்டி பாக்குறீங்க இல்லைங்களா, ப்ளஸ் அப்படின்னா பாசிட்டிவ் அயான்ஸ் இருக்கணும், நெகட்டிவ் அயான்ஸ் இருக்கணும். அப்போ ரெண்டுமே அந்த இதுலயே நமக்கு தெரியுது, அது ரெண்டும் சேர்ந்தாதான் நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து நம்மளை நம்ம பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் நாம் நம்மளை பார்த்துக்கணும், அடுத்து நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்மளால முடிஞ்ச அளவு பிறரையும் பார்த்துக்க நம்ம ரெடியாக இருக்கணும். அதுக்கு நாம் முதல்ல நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அதனால இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கீழுலக தேவதைகள், கீழ் உலகத்தவர், சரிங்களா? எல்லாரும் இறைவனால படைக்கப்பட்டவங்க தான். ஆனால் கீழ் உலகத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசாசுகள். இந்த நீங்கள் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, இந்த அருணகிரிநாதர் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரை கொல்றதுக்காக ஒரு காளியோட பக்தர் என்ன பண்ணுவார், அருணகிரிநாதர் மேலே வந்து காளியை ஏவி விடுவார். நீங்கள் போய் கொலை பண்ணிட்டு வாங்க அந்த ஆளை அப்படின்னு. அந்த காளி வருவாங்க, வந்து அருணகிரிநாதரை கொல்ல வருவாங்க சூரத்தை எடுத்துட்டு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து, அம்மா அவங்கள கொல்லாதீங்க, அவர் என் பக்தர் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. இது வந்து அருணகிரிநாதர் அப்படின்ற படத்துல கூட வந்திருக்கு. இது உண்மையாக நடந்த நிகழ்வு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சில தெய்வங்கள், சில கொடூரம், கோபமான கொடூரம் இல்லை, கோபமான தெய்வங்கள், பல சிறு தெய்வங்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க மாதிரி இருக்கவங்க கிட்ட இருந்து கூட நம்ம இறைவன், நம்மளுடைய தலைவரான முருகரோட கைவேல் வந்து நம்மை காப்பாற்றும். இந்த வேல் வழிபாடே வந்து நம்மள இந்த சின்ன சிறு தெய்வங்கள், அப்புறம் கீழ் உலக தேவதைகள், அதாவது இந்த நெகட்டிவா இருக்கிறதுல இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. இந்த பாட்டு சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா மன தைரியம், அதாவது திடமான மனம், எதையும் பார்த்து குழப்பமடையாத மனம், இப்படி நிறைய இந்த ஒரே ஒரு பாட்டுக்கு நிறைய, அதாவது நிறைய பலன்கள் இருக்கு. இதை நான் தினமும் படிப்பேன். மிக்க நன்றி.